ஏன் இப்படி போற? நினைச்சேன் வந்துட்டீங்களா? இனிமே என் வியாபாரம் அவ்வளவுதான். உங்க சத்தம் கேட்டா போதுமே, ஒரு பொம்பளைங்க வெளியே வரமாட்டானுங்களே.
உன் கடைக்கு பொண்ணுங்க வர்றது எங்களை சைட் அடிக்கதான்.
அதானே
ஏ ராசா மன்மத குஞ்சுகளா, இப்படி வேற ஒரு நினைப்பா? மூஞ்சுங்களா பாரு. இந்த வாசு, மவளுக்கு பூ கட்டி வச்சிருக்கேன், கொண்டு போய் கொடு.
வந்து வாங்கிக்க.
டேய், இன்னைக்கு இன்டர்வியூல மனித குரங்குக்கு வால் இருக்கான்னு கேட்டான். எழுந்துருங்க சார். என்ன
தூள்றா மாப்ள, உன்ன மாதிரி இந்த சமுதாயத்தை எதுக்க 4 பேர் இருந்தா போதும்.
இன்டர்வியூ வைக்கிறதே நிறுத்திடுவான்.
ஏய்,
பின்ன என்னடா அவனை ஒழுங்கா இன்டர்வியூல பதில் சொல்ல சொல்லுவியா?
டேய், பின்ன ஒழுங்கா பதில் சொன்ன வேலை என்ன கிடைச்சிடுவா போகுது. நம்ம ஒவ்வொரு இன்டர்வியூக்கும் 40-50 செலவு பண்ணி அட்டன் பண்றது, அவன் அவன் சொந்தக்காரனுக்கு வேலையை கொடுத்துறது.
டே, இதெல்லாம் இவனுக்கும் புரியாது, இந்த அரசாங்கத்துக்கும் புரியாது. விடுற.
கவலைப்படாதமா, என்னைக்காவது ஒரு நாள் நான் பெரிய நடிகனாக தான் போறேன். அப்போ நீ வேலை இல்லாம இருக்கத்தான் போற. அப்போ நீ தானே எனக்கு பிஏ
நீ நடிகனாகிறப்ப சத்தியமா உனக்கு தாத்தா வருஷம் தானே கிடைக்க போகுது.
கொடுத்து வச்சிருக்கணும்டா. எத்தனை நடிகை கட்டி பிடிக்கலாம்.
போதண்டா, எவ்வளவு முக்கியமான விஷயம் இருக்கு பேச. மறுபடியும் வாடகைக்கு தயாராச்சுடா. எதிர்த்த விடு.
டேய், எதிர்த்த வீடு இல்லடா அது, மணிமண்டபம். இது வரைக்கும் எத்தனை பேர் குடி வந்திருக்காங்க. ஒண்ணுனால எல்லாமே அழகா இருந்திருக்கா. எல்லாம் 60 வயசுக்கு மேலதான்.
ஆமா ஆமா, ஓடுற பாம்பை மிதிக்கிற வயசு.
இல்ல கிழவிங்கிறான், ஓடுற பாம்பா மிதிக்கிற வயசா?
ஆமாண்டா, போன வாட்டி பார்வதி பாட்டி இருந்தாங்களே, அவங்க தோட்டத்துல ஒரு பாம்பு வந்துருச்சான். அவங்க கண்ணு தெரியாம மிதிச்சிட்டாங்களா. அதுதான் சொன்னா ஓடுற பாம்பை மிதிக்கிற வயசுன்னு.
ஏண்டா
போதண்டா பாட்டி கதை. இந்த தடவை அது கிழமை பொங்க 5 பொண்ணுங்க வரணும்னு வேண்டிங்கடா கடவுளை.
நிச்சயமா 5 அழகான பொண்ணுங்களும் ஒரு அப்பா அம்மா வரத்தாண்டா போறாங்க.
டே டே, ஒரு சின்ன மாற்றம். 5 அழகான பொண்ணுங்க, ஒரு அம்மா, அது போதும். அப்பா வேணாம்.
அப்படி சொல்லாதடா. அப்பா இல்லைன்னா அந்த குடும்பம் எவ்வளவு கஷ்டப்படணும் எனக்கு தான்டா தெரியும். இப்படி வச்சுக்கோமே, 5 அழகான பொண்ணுங்க, ஒரு அம்மா, பலம் இல்லாத நம்ம கிட்ட அன்பா பழகுற ஒரு அப்பா.
சரி சரி, நம்மள 5 பொண்ணுங்களும் லவ் பண்ணதான் போகுது.
கேட்க நல்லா தான்டா இருக்கு. வரேன்டா. பஸ் வரியா? வர, நான் பண்றேன்.
இந்தா போ. இந்த.
இன்னைக்கு என்கிட்ட காசு இல்லை.
ஐயா, என் மவனுக்கு பூ கொடுக்க நான் என்னைக்குடா காசு கேட்டேன்? சீக்கிரமா வீட்டுக்கு போ, அங்க அது தனியா இருக்கும், பேசுறான்.
வரட்டுமா குமார்?
ம், Okay bye.
நாளைக்கு பார்ப்போம். சரி.
மீனா, மீனா,
இத வந்துட்டேனா?
என்னம்மா என்ன புக்கு படிக்கிற?
காகித கப்பல்கள்.
இந்துமதிக்கு நீ தான் டைட்டில் சொன்னியா?
உங்களுக்கு எது எதுக்கு ஜோக் அடிக்கிறதுனே தெரியலண்ணா. இந்தாங்க.
கூடிய சீக்கிரத்துல உனக்கு ஒரு நல்ல கனவு வந்து பூ வாங்கி தரணுமா?
என் கல்யாணத்துக்கு இப்ப என்னன்னு அவசரம்? உங்க மேனேஜர் கிட்ட என் வேலையை பத்தி
சொல்லியிருக்கேம்மா. உடனே வேலை கொடுத்துட்டா அவருக்கு தான் என்ன மரியாதை?
அது இல்லைண்ணா, இந்த சின்ன வயசுலயே குடும்ப பொறுப்பெல்லாம் நீங்களே ஏத்துக்கிட்டு.
என்னம்மா பெரிய பொறுப்பு. சொல்ல போனா என்னுடைய உண்மையான சுகமே அதுதான். அப்பாவும் அம்மாவும் சின்ன வயசுலயே உங்களை எல்லாம் விட்டு போனது நான் இருக்கேங்கிற ஒரே நம்பிக்கையில தானே. அவங்க விருப்பப்படி உங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகி சந்தோஷமா வசதியா வாழணும். அதுலதாம்மா இருக்கு என்னுடைய வாழ்க்கை.
காஃபி ஆறி போகுதுன்னா முதல்ல அதை சாப்பிடுங்க.
நில்லுடா, இவ்வளவு லேட்டா வந்தா என்னடா அர்த்தம்? உனக்காக கதவை திறக்க தனி ஆள் போட முடியாது.
வெளியே வேலை இருந்துச்சு.
அப்படி என்னடா பெரிய வேலை? தண்ணியை போட்டு சும்மா ஊரை சுத்துறேன், கீழே விழுந்து பைக் ரிப்பேர் ஆனா எவன் செலவு செய்யறது?
பேஷ், உங்களுக்கு தான் என் மேல எவ்வளவு பாசம். கீழே விழுந்துட்டா எனக்கு என்ன ஆகும்னு நினைச்சீங்களா?
ஆமாடா, நீ தண்ணியை போட்டு வருவ, நான் நினைச்சு பார்க்கணுமா?
நான் செய்யறது காலிதானம் தான், அது எனக்கு தெரியும். ஒருத்தன் எவ்வளவுதான் காலிதானம் செஞ்சாலும் தன்னுடைய அப்பா அம்மா கிட்ட நல்ல பேர் எடுக்கணும்னு தான் ஆசைப்படுவான். ஆனா எனக்கு மட்டும் அந்த நினைப்பே வர்றதில்ல. ஒய், நீங்க ஒரு நாளாவது என் மேல பாசம் காட்டினது உண்டா? அப்பாவா இருக்க வேண்டிய நீங்க என் செலவை கணக்கு போடுற கணக்கு பிள்ளையாட்டிங்களே. பணம் பணம் பணம், அதை தவிர வேற எந்த நினைப்பாவது உண்டா?
நிச்சயம் அன்பு பண்பு பாசம் எல்லாத்துக்கும் அடிப்படையே பணம் தான்டா. அது என்கிட்ட இருக்கிறதுனாலதான் நீ நின்னு பேசிக்கிட்டு இருக்க.
அடடட, அப்பா மகன் உறவை எவ்வளவு அருமையா புரிஞ்சு வச்சிட்டு இருக்கீங்க. உறவோட அடிப்படை பாசம்னு தெரிஞ்சிட்டு இருந்தீங்களா? சாப்பிட்டியான்னு கேட்டிருந்திருப்பீங்க. அந்த அன்பான ஒரு வார்த்தை இந்த வீட்டுல கிடைச்சா நான் ஏன் லேட்டா வர, ஊரை சுத்துறேன், குடிக்கிறேன். Good night.
டேய் செந்தில், என்னடா இங்க நிக்கிற?
ஒன்றும் இல்லை, சும்மா மாங்கடம்மன் கோயில் வரைக்கும் போயிட்டு வரலாம்னு.
ஓஹோ, வேலை கிடைக்கணும்னு வேண்டிக்குவா?
ம்.
ஏது எது போற போக்க பார்த்தா அம்மன் எலெக்ஷன்ல இருந்தாங்கன்னா லீடிங் மெஜாரிட்டில அடிச்சுன்னு வருவாங்க போல இருக்க.
ஏய்
இல்லடா, கவர்மெண்ட்ல கூட வேலைக்கு உணவு திட்டம்ன்றதை மாத்திட்டு வேலைக்கு அம்மன் திட்டம்னு ஆரம்பிச்சிடலாம். என்னன்ற?
டேய், உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா விட்டுரு, உன் கொள்கை உன்னோட வச்சுக்க. ஏதோ சம்திங் ஒரு பவர் இல்லாம எதுவுமே நடக்காது. ஏய் பஸ் வருதுடா, நான் வரேன்டா.
போ போ, பஸ்ல வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்னு எழுதியிருக்கு. உங்க வீட்டுல உன்னை வளர்த்து விட்டு இருக்காங்க.
பையா நம்பர் 28 போடு.
இந்த அட்டை காசு கொண்டா.
காசா? ஒரு தடவை வச்ச காசு அவ்வளவுதான் சார்.
உனக்கு எதுக்கே காசு? காசு வாங்கிக்குவா, பொறுப்புலன்னு போர்டு போட்டுக்குவ. உங்ககிட்ட வச்சு சைக்கிள் காணா போச்சுன்னா எனக்கு 10 காசு கூட நஷ்டையா? அதுக்கு நான் சைக்கிளை வெளியே நிறுத்தி வைப்பேன்.
வெளியிடத்துல உள்ள கொண்டு வந்து நிறுத்துவேன் சார்.
தைரியம் இருந்தா கொண்டு வந்து வச்சு போறேன்.
பார்க்கலாமா?
பாத்துருமா பாத்துருமா?
பார்க்கலாமா? பார்க்கலாமா?
என்னடா வரப்பே தகராறு? நம்ம ஆளுதான், உட்காரு, சைக்கிளை வச்சுக்க. பாட. டேய் என்னடா எங்க போனாலும் தகராறு.
பின்ன என்னடா காசு வாங்கிட்டு பொறுப்புலன்னு போர்டு போட்டா என்ன அர்த்தம்? இவன் என்ன கான்ட்ராக்ட் காரனா இல்ல என் சைக்கிளை சட்டபூர்வமா தொலைக்கிறதுக்கு இருக்கிற ஆத்திரேசரா?
சரி, என்ன விஷயம்?
ஒண்ணும் இல்ல, ஒரு 10 ரூபா பணம் வேணும்டா.
நினைச்சேன் என்கிட்டயே கடன் வாங்குற ஒரே ஆள் நீதான்டா. சரி சரி, எப்ப திருப்பி கொடுப்ப?
தர்றேன்டா, மொத்தமா தர்றேன். மொத்தமா.
ம். கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னு அப்ப எழுதுனா, இப்ப எழுதுனா கடன் கொடுத்தார் நெஞ்சம் போல்னு மாத்தி எழுதணும்.
சார் வணக்கம், என் பேர் சிவா. நான் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு ஆள் சார். நான் எல்லாரும் மாதிரி நடிப்பேன். முத்துராம நட, சுதாகர் ஆட்டம், ரஜினி ஸ்டைல்.
இதெல்லாம் வேண்டாம். ஏன்னா இதெல்லாம் அவங்கவங்களே ஒழுங்கா செய்துகிட்டு இருக்காங்க. நான் சிவா எப்படி நடிப்பாருன்னு பார்க்கலாமா?
சிவா, ஓ நான் தான் நடிச்சு காட்டுறேன் சார். இப்ப நான் ஒரு பெரிய நடிகன் ஆயிட்டேன். நீங்க என்ன புக் பண்ண வரீங்கன்னு வச்சீங்க. அப்போ ஏந்திரிங்க பிளீஸ், ஏந்திரிங்க சார்.
கதையை பார்த்தேன். என்ன கதை போ. சரி சரி, ஹீரோயினை மாத்திரு. காமெடியா வேண்டாயா, கலர் படங்கிற எல்லாம் தான் கலர் இருக்கானுங்களே. நீ சினிமா ஸ்கோப்ல எடு.
டேய் எழுந்துடுறா. உண்மையிலேயே நீ கவனிக்கப்பட வேண்டிய ஆள் தான். உனக்கு ஒருத்தரும் சான்ஸ் கொடுக்காம நான் கவனிச்சுக்கிறேன்.
இந்த யானை செவர் பத்திரண்டா.
டேய், இது என் இடம், கீழே இறங்கு.
பெரிய இடம் போடா.
சிம்மாசனத்துல அவங்க அவங்க இடத்துல அவங்க அவங்க தான் உட்காரணும். அதுபடி மொதல் இடம் எனக்கு. இறங்கு.
உனக்கு என்னடா மொத இடம்? ஒழுங்கா கேளு. அது பெரிய ஊரு.
நிச்சயமா எனக்கு இல்லாம யாருக்கு? இந்த செட்லயே என் அனுபவம் யாருக்கு இருக்கு? ஏன் காதல் விஷயத்தை எடுத்துக்கோமே,
ஐயாக்கு இது வரைக்கும் எத்தனை சக்சஸ்?
அது வெற்றியோ தோல்வியோ அனுபவம் தான்டா முக்கியம்.
டேய், நீ கணக்கு இல்லாம காதலிச்சிருக்கடா, அவன் கணக்கு இல்லாம அணு வச்சிருக்கான். விடுறா.
காசை நீட்டி காதல் வரக்கூடாதா, கடக்கண்ண காட்டி காதல் வரணும்.
பெரிய காதல். எவ்வளவு 4 நாள் சுத்தினா தானா வர.
நினைச்சுக்கிட்டு கவர் பண்றது எவ்வளவு சிரமம் தெரியுமா?
ஏ என்னடா பெரிய சிரமம்?
அப்படியா? ஒரு சின்ன டெஸ்ட். உன் வீட்டுக்கு பக்கத்துல கையில குழந்தையோட ஒரு பொண்ணு நிக்கிறா. அவளை கவர் பண்ற மாதிரி ஏதாவது கேள்வி கேட்கணும். நீ என்ன கேப்ப?
குழந்தை அவசியமானு கேட்பேன்.
இப்படி கேட்ட உன்னை பார்த்து சந்தேகப்பட ஆரம்பிச்சிருவா. நீ என்ன கேப்ப?
அதுக்குள்ள குழந்தையா?
இது லவ் பண்றவங்க கேக்குற மாதிரி இல்ல, ஏதோ குடும்ப கட்டுப்பாட்டு ஆபீசர் கேக்குற மாதிரி இருக்கு. நீங்க
குழந்தை நல்லா இருக்கு.
நீ லவ் பண்ண போறது குழந்தையே இல்ல, பொண்ண.
குழந்தை யாருது?
இவ்வளவு சந்தேகப்பட்ட நீ லவ்வுக்கே லாயக்கு இல்ல. ஒரு சாதாரண கேள்வி கேட்க உங்களால முடியலையே. நான் என்ன கேட்பேன் தெரியுமா? நேரா அந்த பொண்ணுகிட்ட போய் குழந்தைய தூக்கி வச்சுக்கே, உன் கை பிஞ்சு கை வலிக்கும். எப்படி?
சும்மா சொல்லக்கூடாதுடா, உண்மையிலேயே பெரிய ஆள்டா. பொண்ணுங்க கிட்ட உனக்கு தனி மவுஸ் தான்.
என்னமோ சோப்போ, நீ என்னத்தான் கண்ணாலம் கட்டிக்க மாட்டேங்கிறான்.
ஆமா, எழுத்து வீட்டுல இந்த டூலெட் போர்டை காணும்.
நேத்து காலையில தான் தட்டு முட்டு சாமான்லாம் வந்து இறங்குச்சு. யாரோ புதுசா குடி வராங்க போல இருக்கு.
டே டாக்ஸி 5 பொண்ணுங்க.
நீங்க உருப்புற வழியா தெரியல.